வன்னியர் தொழில் கண்காட்சி சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்காக உங்களுடைய குருவர்களும் திருவள்ளும் முன்னின்று திருவிளக்கில் எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேனின்றல்க, நினைத்திரி சுற்று கண்டருள்க, பசுவின் படிகண்டருள்க, உச்சநீர் கொண்டருள்கவே எல்லாம் வல்ல தீபலட்சுமியுடைய திருவடி விளக்கி திருவடி விளக்கி மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். நீத்தார் மங்கையர் தகைவாளறியா நீதியே செல்வர் திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குலுங்கும் மேல் வீசி எம் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தார் அது அந்துவே எழுந்தருளாயே. வாங் தீபமங்கள ஜோதி நமோ நம, தோய அம்பல நீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாலா நமோ நம, நின் அருள் தாராய். எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல நாம் எந்த செயலை தொடங்கினாலும் முதலில் செய்யக்கூடிய வழிபாடு விநாயகப் பெருமான் வழிபாடு.
என்னுடைய பணிவான கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால், இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாரம்பரிய நெல் திருவிழாவும் நாட்டு விதைகள் கண்காட்சியும் வன்னியர் தொழில் கண்காட்சியை சார்ந்த கோயில் வளர்ப்பணி சங்கத்தால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற உங்களை எல்லாம் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால், இந்த திருவிழாவானது இந்த மாவட்டத்தில் இந்த மாவட்ட பகுதி பல்வேறு பகுதியெல்லாம் சொந்தங்களெல்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்புக்கு முக்கியமாக கணேஷ்குமார் பேராசிரியர் அருணாச்சலம் பேராசிரியர் சிறப்பு விருந்தினராகவும் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், இந்த ஆர்கனைசர் மோகன் சாமி அவர்களும் மற்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த படை போதுமா, எந்த படை வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த படையிலே நாம் வன்னியர் நாம் ஒன்று சென்றால் நம்மை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் நாம் நம்மை மற்றவர்கள் ஆடை படைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போதோ நம்மை நாமே நாம் நன்றாக வேண்டும், முன்னேற வேண்டும், பல்வேறு துறைகளை செய்து கொண்டு சாதித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் விளைவாக தான் ஒரு நாடு வளர வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமுதாயம் வளர வேண்டும் என்று சொன்னால் தொழில் வளம் இருக்க வேண்டும், விவசாயம் இருக்க வேண்டும், படிப்பறிவு கல்வி இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். எதற்கு என்று சொன்னால் நாம் அந்த க-, இதிலிருந்து ஆதிகால புராணத்திலிருந்து என்று சொன்னால் நாம் மற்றவர்களை போல் வரல, நாம் அக்னி சாட்சியாக வளர்ந்தவர்கள் என்றுதான் பாராட்டுகிறார்கள் என்று சொன்னால் நாம சிறப்பு. ஆதலால் நாம் ஆண்டாண்டு ஆண்டாண்டு பரம்பரை ஆண்டாண்டு தல மன்னர்களாக இருந்தோம், அப்புறம் சேனாதிபதிகளாக இருந்தோம். காலப்போக்கில் மற்றவர் நம்மை நம்மை எல்லாம் ஆட்டி படைத்திருந்தார்கள். இருந்தாலும் பல்வேறு தொழில்கள் இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் கல்வியிலே பல்வேறு பல்வேறு எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், நீதிபதிகள், சயின்டிஸ்ட் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்காங்க. யுஎஸ்ஏல டாக்டர் சதீஷ் விஸ்வநாதன் இருக்கின்றாங்க. இங்கே நான் சொல்லி எனக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்கின்றது. ஐக்கிய நகர் சபாயிலே பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு அவர்கள் கவனித்தார்கள். நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் சங்கம். அடுத்தபடியாக மார்க்கப்பட்டு முன்னாள் பாராளுமன்ற எம்பி அவர்கள் ஐக்கிய நகர் சபாயிலே தமிழ்நாட்டிலே சென்றார். நான் அவருடைய மகன், அவருடைய மகன். இங்கே நாங்கள் வடார்காடு மாவட்டத்திலே நூற்றாண்டு காலமாக அங்கே வன்னியர் சங்கத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறு பல்வேறு பிஎட் காலேஜ், ஐடிஐ ஸ்கூலாக வந்து மண்வெட்டி சிரமமாக நூறு இந்த இதிலே நூறாண்டு காலமாக கொண்டது என்று வடார்காடு வன்னியர் மாவட்ட சங்கம் தான். அதிலே என் தம்பி அவர்கள் வந்து துணைத் தலைவராக இருக்கின்றார்கள். அந்த காரிய கமிட்டியிலே இருக்கிறதுக்காக நான் பொறுப்புகளாக இருக்கின்றேன். நாம் எப்படி இருந்தோம், எப்படி வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், எப்படி வளர வேண்டும் என்பதற்காக தான் இப்பேற்பட்ட ஏற்பாடுகளாம் செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கே பார்க்கின்ற மாய்க்கெல்லாம் நாம் வரலாறு பார்க்கும் போது வாழ்வியலும் மனிதனும் என்று சொன்னார்கள். நம்முடைய முன்னோர்கள் எப்படி வளர்ந்தாங்க சொன்னார். ஆனால் இப்போதோ நாம் வளர வேண்டும் என்று தான் வணிகவியல் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்றோம். நான் இங்கே வந்து இருக்கின்ற செங்கல்வாரா செங்கல்வாரா நாயக்கர்கள், நான் ஏற்கனவே கவர்மெண்ட் அடிஷ்னல் டைரக்டராக இருந்தேன். அப்புறம் இன்ஜினியரிங் காலேஜில் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் படித்தேன். எம்எல்ஏ.
பிரின்சிபலாக இருந்தார். இங்கே செங்கல்வராய காலேஜில் நூறு நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக அவர் அப்போ துவங்கப்பட்ட இந்த கல்வி கல்வியின் வளர்ச்சி தான். இந்த கல்வி நிகழ்ச்சிக்காக தொடங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அவர் ட்ரஸ்டாக ஆரம்பித்து மூவாயிரம் கோடி சொத்து கொண்டு பல்வேறு engineering college, polytechnic school, primary school, art college எல்லா பத்து குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. நம்முடைய மாணவர்களுக்காக, இளைஞர் நம்முடைய வன்னியர் மாணவர்களுக்காக எல்லா விதத்திலும் முக்கியத்துவம் நாம் இலவசமாக தங்க விடுதிகள் கொடுக்கின்றோம். அப்புறம் அவருக்கு நாலு வருஷமாக சீட் கொடுக்கின்றோம். எங்கே பார்க்கிற மாதிரி
அன்பு உறவுகளே, ஐயா அவர்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். தயவு செய்து உங்கள் செவிகளை தாருங்கள். செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையிலே நம்முடைய சமூக மாணவர்களுக்கு என்னென்ன தொண்டுகள் இலவசமாக வழங்கப்படுகிறது என்பதை ஐயா அவர்கள் சொல்கிறார். தயவு செய்து கேளுங்கள், பயன்பெறுங்கள்.
நிறைய பேருக்கு வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கணும்னு சொன்னால் அவன் அஞ்சு லட்சன்றான், ஆறு லட்சன்றான், பத்து லட்சன்றான். அதிகமாக மார்க் வந்தால் தொண்ணூத்தஞ்சு மார்க்கு, தொண்ணூற்றி ரெண்டு மார்க்குன்னா கவர்மெண்ட்டில் கிடைக்குது. ஆனால் நான் வந்து அதுக்கு குறையாக அதிகமானா ஐம்பது, அறுபது, எழுபத்தி ரெண்டு மார்க் என்றால் அவங்களுக்கு அரசு கல்லூரியில் கிடைக்கவில்லை. ஆனால் பல ப்ரைவேட் காலேஜில் போனீங்கன்னா ஃபீஸ் அதிகமாக இருக்குது, லட்சக்கணக்கில் வாங்கணும். ஆனால் அரசாங்க கல்வியும் அதுக்கே கூடுதலாகும். அவங்களுக்கு வந்து இலவசம் கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் இலவச ஐம்பது, that is eighty percent, one fifty cut off மார்க்காக வாங்கினா நாலு வருஷமாக அவங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் நாம் கொடுக்கின்றோம். நூற்றி முப்பது மார்க், நூற்றி நாற்பது மார்க் கட் ஆஃப் மார்க் வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கின்றோம். அது இல்லாமல் என்ன பண்ணுங்க, ஸ்காலர்ஷிப் என்ற ஆண்டு நாற்பது லட்சம் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். குறிப்பாக நம்ம வன்னிய வன்னிய மாணவர் மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அது இல்லாமல் பல்வேறு இதெல்லாம் என்டோமெண்ட் பண்ணி கொண்டு அப்பா அம்மா இல்லாதவர்கள், அவர்கள் வருமான குறை, தாய் தந்தை இல்லாதவர்கள், அவர்கள் வறுமை கொண்டவர்களுக்காக அவர்களுடைய தலைவர்களை நாங்கள் ஸ்பான்சர்ஷிப் வாங்கி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்ஜினியரிங் காலேஜுக்கா நல்ல ஆலோசனை டாக்டரேட் படிச்சிருந்தா நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ கூட நேற்று ஆண்டு கிட்டத்தட்ட வந்து எழுபத்தெட்டு எம்ஓயு போட்டிருக்கோம். நேற்று பதவி கொண்டு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுத்திருக்கின்றோம் என்று சொன்னால் நாங்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. இப்போ அங்கே போனால் பிரம்மாண்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முதலில் நான் சேர்ந்த முந்நூற்றி முப்பது ஐநூறு, அதாவது ஐநூறு காலேஜ் முந்நூற்றி முப்பதாயிரம். நான் பதவியேற்ற பிறகு நூற்றி எழுபத்தெட்டாயிரம் ரேங்குகள் உருவாக்கப்பட்டது, ஒன் செவன்டி த்ரீ. இப்போ நேற்று ரிசல்ட் வாங்கினது நூற்றி ஐம்பது மேலே வந்திருக்கு.
நாம் அதாவது கல்வி வளர்ச்சி தரம் வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாணவர்களுக்காக வேலை வாய்ப்புகள் வாய்ப்பு அதற்காக முக்கியமாக இந்த பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் வந்திருக்கிறார். பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் இண்டஸ்ட்ரி செல் இது பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களாம் வந்து அங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் ராணிப்பட்டு ராணிப்பட்டு அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நம்பர் ஒன்னாக நாங்கள் நாங்கள் இருக்கின்றோம். இந்த விட்டத்துக்காக ஒரு ரெண்டு மூணு காலேஜை தவிர எல்லாம் பண்ண நல்ல குவாலிட்டி எல்லாம் பண்ணாலும் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இப்படி ஒரு கல்லூரி இருக்குது, எனக்கு கல்லூரி இருக்கிறது, இது இலவசமாக வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஃப்ரீ சிஸ்டம் நிறைய பேருக்கு மாணவருக்கு பெற்றோருக்கும் சரி நம்ம சமுதாய மக்களுக்கும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதற்கான காரணம் நாங்கள் எங்கே வந்து சொல்கின்றோம், உங்கள் மாணவர்கள் உங்களுடைய மகனே மகளுக்கும் சேஃபஸ்ட் பிளேஸ் இருந்தா, பாதுகாப்பு தங்கம் இருந்தா, ஃபுல் செக்யூரிட்டி, அந்த வைஃபை, அப்புறம் வந்து செக்யூரிட்டி, வெப் கேமரா, சாப்பாடு சாப்பாடு லேடிஸுக்கு நல்லா குவாலிட்டியாக போட்டு யூஸ் பண்ணினா அது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை பார்க்கும்போது நல்லா திறந்து வைக்க நான் எங்கள் கல்லூரி பற்றி இல்லை, அந்த கல்லூரி ஏற்கனவே கல்லூரி உருவாக்குவார்கள் என்றுக்காக நான் பண்ணிக்கிறேன். ஆனால் அங்கே பாலிடெக்னிக்கும் நான் இயக்குநராக இருக்கிறேன். அது வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக இந்தியாவிலேயே முதல் முதல்ல துவங்கப்பட்ட பாலிடெக்னிக் கல்லூரி என்று சொன்னால் நம்ம செங்கல்வராய பாலிடெக்னிக். ஆங்கிலேயர்கள் இல்லாத துப்பாக்கி கொடுக்க சொன்னால் வேண்டும் என்று சொன்னார்கள். நம்ம அங்கே படித்தவர்கள் பத்மபூஷன் விவாதம் வாங்கி அவார்டும் வாங்கி கொண்டிருக்கின்றார். இப்போது என்ன பண்ணாங்க, இந்த முன்னாள் மாணவராக சென்று முந்நூற்றி எழுபத்தஞ்சு பாலிடெக்னிக் முந்நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் முந்நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் வந்தால் மூணு வருஷமும் ஃப்ரீ. நீ தங்கணுமா தங்கணும் ஃப்ரீ. ஸோ அது பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி ஆர்ஃபனுக்கு பையன் அப்பா அம்மா இல்லைன்னா அவன் மூணு வேளை சாப்பாடு, மூணு வேளை தங்க வச்சுருக்கோம். அவனை படிப்பு செலவுக்கு அங்கே செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். அப்புறம் ஐடிஐ, பத்தாவது படிச்சுன்னா ஐடிஐ போகிறாங்க, ஐடிஎம் இருக்கிறது, அங்கே ஆர்ட் காலேஜ் பிகாம் இருக்கிறது. நல்லா நல்ல நல்ல நோக்கி கிட்டத்தட்ட பத்து குரூப்பாக இருக்கு. அந்த வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பயன்படுத்தினால் எங்களெல்லாம் அணுகலாம். நம்ம சங்கத்தை போன்றவர்களெல்லாம் அணுகினார்கள், நாங்கள் சொல்வோம், நாங்கள் வழிகாட்டுவோம். ஏன் என்று சொன்னால் இப்போது வளர்ச்சியே வந்து பொருளாதார வளர்ச்சியே என்று சொன்னால் இன்ஜினியரிங் தான். அந்த இன்ஜினியரிங்க்கு வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆனால் எப்பேற்பட்ட என்னுடைய தலைவர் யார் என்று சொன்னால் நீதிபதி கலையரசன் அவர்கள். அவர் யார் என்று சொன்னால் ஏ செவன் பாயிண்ட் ஃபைவ் என்றது பர்சன்ட் கொடுக்க வேண்டும், ஏழை எளிய மாணவர் கொடுக்க வேண்டும் என்றுக்காக மெடிக்கல் காலேஜ் காலையில் ஐம்பது லட்சம் ஒரு கோடி வாங்கினவர்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு ஏழு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஒதுக்கி ஒரு வருடத்துக்கு முந்நூற்றி ஐம்பது மாணவர்கள் வந்து இலவசமாக சேர்ந்தக்கூடிய அந்த இது போட்டு அந்த குழு தலைவராக இருந்து அதுக்கு வந்து ஒப்புதல் பெற்று அரசாணை பெற்று ஓராண்டு ரெண்டு ஆண்டு காலமாக முன்னூற்றி ஐம்பது மாணவர்கள் அரசாங்க செலவிலே பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இது பாலி இது மருத்துவக் கல்லூரியும் இன்ஜினியரிங் கல்லூரி அத்தகைய வரலாற்று சிறப்பு மிக்கது என்று சொன்னால் பொன் கலையரசன் நீதிபதி அவர்கள் அவருடைய தலைமையிலே ஒன்பது பேர் இருக்கின்றார்கள். மாவட்டத்திலே தூத்துக்குடி மாவட்டம் பல்வேறு மாவட்டத்தில் பெஸ்ட் காலேஜ் என்று மூணு சிஎம்மாக இருக்கின்றன. சந்திரசேகர் ஐஏஎஸ் சந்திரசேகர் ஐஏஎஸ் இருக்கின்றார்கள். அப்புறம் சேர்மன் ஏர்போர்ட் ஏர்போர்ட் அத்தாரிட்டியா இந்திய இந்தியாவில் இருக்கிற ஏர்போர்ட் அண்ட் ஏரோப்ளேன் அத்தாரிட்டி ராமலிங்கம் இருக்கின்றார்கள். அப்புறம் அப்புறம் அந்த பாரா முன்னாள் பாராளுமன்ற திண்டிவனம் ராமனுடைய மகன் டாக்டர் பொன்னையன் அவர் அப்போதே சிறந்த டாக்டர், அவர் ஒரு உறுப்பினராக இருக்கின்றார்கள். அப்புறம் அந்த வம்சத்தை சேர்ந்த உறுப்பினராக இருக்கின்றனர். அப்புறம் பெரிய பெரிய கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் வந்து அப்புறம் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி டீன் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்புறம் சீஃப் மினிஸ்டர் இப்பேரி சிறப்பட்ட ஒன்பது பட்ட நடத்தப்பட்டிருக்கின்ற நடத்தப்பட்டிருக்கின்ற ட்ரஸ்ட் இருக்கிற அவர்களால் நடத்தப்படுகின்றது. இதை ஓப்பனாக டிரான்ஸ்பராக டிரான்ஸ்பரன்ஸாக எங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். ஆகவே மாணவர்கள், உங்களுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேணுமா? எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு ஆர்டிபிஷியல் சேர்ந்தால் என்ன என்ன சம்பளம், எங்கே கிடைக்கும், எந்த ஊரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்று சொன்னால் கம்ப்யூட்டருக்கு எல்லாரும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொன்னால் நாங்கள் எல்லாம் முன்னுரிமை வன்னியர் மாணவர்கள் நாங்கள் கொடுக்கணும். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா எனக்கு computer science, artificial intelligence, data science, I T பல்வேறு துறைகள் என்று சொன்னால் இருங்கள். பாலிடெக்னிக் ஐடி என்று சொன்னால் நீங்கள் இதை அணுகுங்கள். எங்கள் சார்பாக பேராசிரியர் ராஜபாபு இருக்கின்றார்கள். நடராஜ நாகராஜனும் ராஜபாபு பூபதி இருக்காங்க. அவர் நம்ம நாங்கள் பேப்பரில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது அது எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சில பேர் என்ன பண்ணாங்க, வா வா வான்னு சொல்லி விட்டுருவாங்க. வா உங்களுக்கு இலவசம் இலவசம் சொல்லிவிட்டு உள்ளே எடுத்து விட்டுட்டு அப்புறம் கேட்டேன். இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் நாங்கள் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். நீங்கள் எதுனாலும் எங்களை அணுகலாம். உங்களுக்கு உண்டான சந்தேகத்தை நாங்கள் விள விளக்கமாக சொல்லுவோம். வீடியோவாக போட்டு கொடுப்போம். நாங்கள் செஞ்ச வரலாறு இனிமேல் செய்ய போகிறதில்ல. தன்னிலை பெற்ற ஆட்சியாகவும் செல்ஃப் சஸ்டைனபிள் இருக்கக்கூடிய வளர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் பயன்படுத்திய பெரியவர்களே, சான்றோர்களே, இங்கே இருக்கின்ற மாணவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். ஏதாவது நீங்கள் அணுகுங்கள் என்று சொன்னால் நாங்கள் இன்னும் உங்களுக்காக இருக்கின்றோம். வன்னிய மாணவ சமுதாயத்தில் இருக்கின்றோம். இன்னும் சொன்னால் இங்கே வடார்காடு மாவட்டத்தில் பிஎட் காலேஜ் ஸ்கூலுக்கு எல்லாம் இருக்குது. எங்கே துறை எந்த துறையில போனாலும் சொல்வதற்காக இருக்கின்றது. அந்த தோரணமலை அப்புறம் இதில் அருட்பெரும் சொல்றதுக்கு சில பத்து பேருக்கு நாங்கள் வழிகாட்டுகிறோம் என்று சொல்லி கொண்டு இங்கே நாங்கள் இருக்கிறோம். இந்த வன்னியர் மாணவர் மக்களுக்காக வன்னியர் சமுதாயத்துக்கு அந்த காலத்தில் கம்ப்யூட்டர் போராடுவாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், உங்களுடைய அறிவையும் புத்தியும் தீட்டுவதற்காக நாங்கள் உதவி புரிவோம். நிச்சயமாக நிச்சயமாக. ஏனென்றால் படித்தால் படித்தால் மட்டும் போராது, அவன் வந்து போய் வேலைக்கு நல்லா கம்பெனியில் போய் வேலை செய்து அந்த சம்பளத்தை வைத்துக் கொடுக்கணும். அந்த கொடுக்க வேண்டிய வேலையை செய்ய வேண்டும் என்றால் இங்கே பூபதி அவர்கள் தான் முடியும் என்றால் இவர் வந்து இவர் இவர் வந்து இவர் வந்து வடாகாடு மாவட்டம் வன்னியர் சங்கத்தினுடைய ஒரு மாமனாராக பொறுப்பாளராக இருக்கின்றார்கள். அவர்கள் கூட இருக்கின்றார். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இதுவரை இதுவரை எவ்வளோ நூற்றி இருபது இருக்குமா?
உங்களை தெரியாம வந்தேன், ஆனா சங்கத்துல இருந்தா அர்த்தமே இல்லை. வாங்க வாங்க.
ஆண்டாள் சிங்காரவேல் திருமண மண்டபம். அது எப்படி சொல்கிறது நான் மூணு குறை சொல்லுவா. சரி சரி சரி. ஆமாம், ஆறுமுகம், சோலை ஆறுமுகம்.
காடுவெட்டி திரைப்பட இயக்குனர் திரு சோலை ஆறுமுகம் தம்பி வாங்க. நம்முடைய வீர படைப்பாளி மோகன் சத்திரியனுக்கு அடுத்தபடியாக நம்முடைய போர்க்குரலிலே வெள்ளி ஏற்படுத்திய அன்பு சகோதரர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சென்றார். ஓம் சென்றார்.
அண்ணா அப்படியே எங்க பாருண்ணா. எல்லாமே எடுத்தாச்சுண்ணா.
வாழ்க குரு.
ஓகே.